Tamil GK நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பொது அறிவு வினாவிடைகள். வினாயன் 1. தமிழ்நாட்டின் பம்ப் நகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் பருத்தி நகரம் எது? சரியான விடை ராஜபாளையம். தமிழ்நாட்டின் ஏலக்காய் நகரம் எது? சரியான விடை போடிநாயக்கனூர். தமிழ்நாட்டின் கேம்பிரிட்ஜ் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை கும்பகோணம். வினாயன் 5. தமிழ்நாட்டின் டாலர் நகரம் எது? சரியான விடை திருப்பூர். தமிழ்நாட்டின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை சென்னை. தமிழ்நாட்டின் சிமெண்ட் நகரம் எது? சரியான விடை அரியலூர். தமிழ்நாட்டின் எஃகு நகரம் எது? சரியான விடை சேலம். தமிழ்நாட்டின் சந்தன நகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை திருப்பத்தூர். தமிழ்நாட்டின் எலுமிச்சை நகரம் என்று அழைக்கப்படுவது எது? சரியான விடை புளியங்குடி. இது போன வீடியோவில் கேட்கப்பட்ட சிறப்பு கேள்வி. உலகிலேயே அதிக வார்த்தைகளை கொண்ட மொழி எது? இந்த கேள்வி தொடர்பான பொது அறிவு வினாவிடை வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது வரைக்கும் பார்க்காதவங்க பாருங்கள். சரியான விடை கொரிய மொழி.
இந்த கேள்விக்கான சரியான விடையை கமெண்ட் பண்ணவங்க யார் யாருன்னு பார்க்கலாம். கவின். சரியான பதில் கமெண்ட் பண்ண அனைவருக்குமே நம்ம தமிழ் ஜிகே சேனலின் சார்பாக பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். இது இந்த வீடியோவிற்கான சிறப்பு கேள்வி. தமிழ்நாட்டின் சிரபுஞ்சி என்று அழைக்கப்படுவது எது? இந்த கேள்விக்கான சரியான விடையை கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பெயரோடு சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். சரியான விடையை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பொது வீடியோக்களுக்கு நம்ம தமிழ் ஜிகே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.